வணக்கம். அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்மளுடைய அடவியில் சில தாமரைகள், புது வகை தாமரைகளில் மொட்டுக்கள் அப்புறம் அல்லிலாம் மலர்ந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய அலைவரிசையை புதுசாக பின்தொடர்றவங்க ஒரு முறை சப்ஸ்கிரைபை தொட்டு அழுத்திட்டு ஒரு விருப்பத்தையும் கொடுத்துட்டு தொடர்ந்து பாருங்கள். இது ஒயிட் பஃப்னு சொல்லக்கூடிய தாமரையின் மொட்டு, இன்னும் ரெண்டொரு நாளில் மலரக்கூடியது. அடுத்து பாருங்கள், நம்மளுடைய red Pegasus, Chandrabhaga, red lagoon, இது எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி காட்சி அளிக்கக்கூடிய மஹிமாவிலையும் மொட்டு வந்து விரிஞ்சிருக்கு. இன்றைக்கி பூ பாருங்கள், இது வந்து நாளைக்கு தன்னாலேயே நல்லா மலர்ந்துடும். நான் இன்றைக்கி விரித்து பார்த்தேன், அது விரிக்க விரும்பலை, அது இப்படி தான் இருப்பேன் அப்படின்ட்டு இப்படி இருக்குது. நல்லா பிங்க் நிறத்தில் இருக்குது பாருங்கள். நிறைய மொட்டு வைக்கக்கூடிய தாமரை அது. அடுத்தது பாருங்கள், நம்மளுடைய டோரிஸ் ஹோல்ட். ஒவ்வொரு முறையும் நான் சொல்வேன்ல, கருவி வழியாக பார்த்தா இதனுடைய நிறம் நம்மளுக்கு பளிச்சுன்னு தெரியாது. ஏன்னா இது வந்து மஜந்தாவும் இல்லாமல் பர்பிளும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாத ஒரு அற்புதமான நிறம். அல்லிலாம் பொதுவாக தன்னால் மலர்ந்தால் தான் உண்டு. இது வந்து இலையிலிருந்து புதுசாக நாற்றுக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு அல்லி வகை. அடுத்து பாருங்கள், நம்மளுடைய அழகான மயாமி ரோஸ், கிழங்கிலிருந்து உற்பத்தியாகும் செடி, டிராபிக்கல் அல்லி. இது ஒன்றரை மாதம் தூக்க கலக்கத்தில் இருந்துட்டு இவங்க இப்போ தான் வந்து திரும்பவும் புது பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மூணாவது பூ எனக்கு. இது கிழங்கிலிருந்து மட்டுமே உற்பத்தி செய்ய முடியும். அடுத்து பாருங்கள், நிற்காம ஓடு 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 ஓடுன்னு சொல்லி பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அழகான கீழார்கோ, தினமும் பூக்கள் இருக்கக்கூடிய அல்லி வகையில் இதுவும் ஒன்று. இலையிலிருந்து நிறைய நாற்றுக்கள் இதிலேருந்து நம்மளால் உற்பத்தி செய்ய முடியும். அடுத்து பாருங்கள், நம்மளுடைய பர்பிள் டைமண்ட். இந்த பூ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நம்மளுடைய எல்லா பதிவுலையும். மொட்டு இன்றைக்கி மேலேயும் ஒன்று இருக்குது, கீழேயும் ஒன்று இருக்குது. இதுவும் கிழங்குலேருந்து மட்டும்தான் உற்பத்தி செய்ய முடியும். அடுத்து பாருங்கள், மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும், அழகாக இருக்கால. ஆனால் கண் வழியாக நம்ம பார்க்கும் பொழுது இந்த நிறம் ரொம்ப மஞ்சளாக தெரியாது. மற்ற எல்லா மஞ்சள் தாமரை விடவும் இது மஞ்சளானது. அடுத்து நம்மளுடைய வெல்சேப்பி, பொதுவாகவே பதினோரு மணிக்கு மூடிடும். இன்றைக்கி கொஞ்சம் வெயிலும் இல்லாமல் மந்தமாக இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்களுடைய மகரந்த பா மகரந்த பகுதியை பாதுகாக்கிறதுக்காக மூடத் தொடங்கிட்டாங்க. அடுத்து பாருங்கள், நம்மளுடைய ப்ளூமிங் மிஷின் சொல்லக்கூடிய அமெரிக்க அமீலியா. இதனுடைய வேரை நம்ம சும்மா மண்ணில் தூக்கி போட்டால் கூட, சேத்துல தூக்கி போட்டால் கூட தொடர்ந்து மொட்டுக்களும் பூக்களும் வைக்கக்கூடிய ஒரு அழகான தாமரை வகை. அடுத்து நம்மளுடைய சரோஜா, இவங்களும் இன்றைக்கி ஒரு மொட்டோட நிற்கிறாங்க. நாளைக்கு மலர்ந்துடுவாங்க, வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இந்த இடத்துல நான் ப்ளூ விசில் வச்சுருந்தேன். ரொம்ப அழகான நிறத்தில் பூக்கக்கூடிய அந்த அல்லியை வந்து எல்லா நத்தைகள் எல்லாம் சாப்பிட்டுடுச்சு. நான் ஒரு வாரம் சரியாக கவனிக்காமல் விட்டதில். ஆனால் அதிசயமாக அதில் தௌபன் முளைச்சி வந்திருக்கு. எனக்கு வியப்பிலும் பெரும் வியப்பு. காரணம், இதனுடைய தொட்டியும் தௌபனோட தொட்டியும் தனித்தனியாக தூரத்தில் இருக்குது. எப்படி இங்கே வந்து அது முளைச்சிதுன்னு தெரியல. இதனுடைய இலை இலையிலேருந்தே நமக்கு வந்து புதுசாக நாற்றுகள் உற்பத்தி ஆகும். இந்த இலை வந்து அங்கே போய் விழுந்துதா எப்படின்னு எனக்கு வந்து பெரும் வியப்பாக இருக்குது. இது தவிரவும் நம்மளுக்கு எப்பவும் வழக்கமாக பூக்கக்கூடிய சில டேபிள் ரோஸ்லாம் இருக்குது. பேபி பிங்க் அந்த நிறம், இது எல்லாமே இத்தனை நாளாக என்னால் சரியாக பார்க்க முடியாமல் இருந்தது. காரணம் என்னென்னா, என்னுடைய இந்த ஆஸ்பகரஸ் நான் உங்களுக்கு எல்லா பதிவுலையும் காட்டியிருப்பேன் பாருங்கள். நம்மளுடைய ரோஜா பார்த்துட்டு அது பார்க்கலாம். இந்த ஆஸ்பகரஸ் இருக்குது பாருங்கள். திருமண நிகழ்வுலலாம் வந்து அலங்காரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த இலை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இந்த இலை. அப்படியே பிளாஸ்டிக் போல் இருக்கும். மூணு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த இலை வந்து அவ்வளோ சீக்கிரம் காயாது. தண்ணியில் வச்சோம்னா பத்திரமா இருக்கும். இது அப்படியே புதர் மாதிரி மண்டி எங்களுடைய பெயர் பலகை, வீட்டுடைய பெயர் பலகை முதற்கொண்டு எல்லாமே ஆக்கிரமித்து வச்சுருந்தது. மழைக்காலம் அப்படிங்கிறதுனால அதை கொஞ்சம் தெளிவாக வச்சுப்போம், வேறு ஏதாவது பூச்சி போட்டு வந்தாலும் தெரியாது அப்படிங்கிறதுக்காக வெட்டி கழிச்சாச்சு. அதனை அதுக்கப்புறம் தான் என்னால் இந்த டேபிள் ரோஸ்லாம் பார்க்கவே முடியுது. அது வரைக்கும் அது அப்படியே இது மொத்தத்தையும் மூடி இருந்தது. நம்மளுடைய பீச் டேபிள் ரோஸ் எந்த நிறத்தையும் எந்த பூக்களின் நிறத்தையும் எந்த கருவியும் சரியாக காட்டுறதே இல்லை. இயற்கையான நிறத்தை எந்த கருவியும் சரியாக காட்டுறதில்லை. இது என்னுடைய ஒரு பெரிய மனக்குறை. இது தவிரவும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மொட்டுக்கள் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு தௌபன் ஒன்று வச்சுருக்கேன். நாற்று ஒன்று கிடச்சிது, அது இந்த இடத்துல வச்சுருக்கேன். யாருக்காவது வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். புதுசாக ஒரு பூவே இதில் பூத்துருச்சு. இது வச்சு வந்து ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். வேகமாக வளரக்கூடியதில் தௌபன் வந்து அல்லி வந்து சிறந்த அல்லி. அடுத்து நம்மளுடைய மஹிமா மொட்டு போலவே இருக்குது பாருங்கள். ஆனால் பர்பிள் கொஞ்சம் அதிகமாக இருக்குல்ல. இது வந்து கர்ணா மொட்டு அழகாக இருக்குல்ல. இந்த மொட்டு வந்து நாலு நாள் ஆகுது, அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து கொஞ்சம் விலை அதிகமான தாமரை, அது அரிதாக இருக்கக்கூடியது, நிறைய பேர்கிட்ட இருக்காது. இது பேர் வந்து பீச் லேடி அப்படின்னு சொல்லுவாங்க. பீச் நிறத்தில் பூக்கக்கூடிய ஒரு தாமரை வகை தான் இது. எத்தனை மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இதுவே நானே இப்போ வந்து இப்போ தான் புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். ஒரு நாலு மாதம் தான் ஆகுது. இது பார்த்தீங்களா எத்தனை மொட்டு வச்சுருக்கு. இது எப்போ பூக்கும்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருக்கிறேன். மொட்டுக்களே இவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய இந்த தாமரைகள் எல்லாம் ஒரு சேர பூக்கும் பொழுது கண்டிப்பாக இன்னொரு பதிவு உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இன்றைய பதிவு இத்துடன் நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை இயற்கையுடன் இணைந்திருப்போம். நன்றி.